ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி அனாச்சி பழ ஜூஸ் பண்ணிடலாம் வாங்க. எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் வந்து பழத்தை அரிஞ்சு பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஜாரில் போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டாச்சுங்க. இதில் எதுவுமே சர்க்கரை எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே நேச்சுரலாக வந்து நம்ம வந்து மொதல் நல்லா கூழாக அரைச்சிப்போம். நல்லா கூழாக அரைச்சாச்சுங்க. இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ஒரு கண்ணு வடியில் வடிகட்டிடலாம். முதல்ல கட்டியாக அரைச்சிக்குங்க. அப்புறமா வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிப்போம். நான் மொத்த பருமாக அரைச்சிட்டேங்க, அரைச்சிட்டேன். இதை நல்லா வந்து கரண்டி விட்டு கலக்கி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் கரண்டி விட்டு நல்லா வந்து இப்படி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஜூஸ்லாம் அடியில் வந்துடும். நல்லாவே ஜூஸ் இறங்கிருச்சுங்க. இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கலாம். இதை பாருங்கள், கட்டியாக வந்திருக்கு நல்லா. கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு கிணத்துல போட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம். இதை நல்லா கலக்கி விட்டுடலாம். இதையும் வடிகட்டிடுவோம். அதே பழம் ஜூஸ் மேலேயே வச்சு இப்போ இதையும் வடிகட்டிடலாம். நீங்கள் பழம் வாங்கினீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க அன்னாச்சி பழம். பச்சையாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் அந்தளவுக்கு வராது, சதையாக இனிப்பும் கம்மியாக இருக்கும். மஞ்சள் கலரில் இருக்கணும், அப்படியே மாம்பழம் கலரில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தாங்க நல்லாவே வந்து ஜூஸ் நம்மளுக்கு நிறையவே கிடைக்கும். ரொம்ப சர்க்கரைலாம் கூட போடவே தேவையில்ல, இயற்கையாகவே இனிப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இது வேஸ்ட்டு, இது போட்டுடலாம். நம்மளுக்கு ஒரு முழு பழத்தில் பாருங்கள் எவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்கு. இதிலே இனிப்பு தன்மை ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. அதனால் வந்து சர்க்கரைலாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம வந்து அப்படியே வந்து நேச்சுரலாகவே எடுத்து ஊற்றிடலாம். எத்தனை பழம் ஒரு முழு பழத்துக்கு எத்தனை டம்ளர் வந்திருக்குன்னு பார்ப்போம். நான் கொஞ்சம் திக்காகவே தான் செஞ்சுருக்கேங்க, தண்ணி ரொம்ப மிக்ஸ் பண்ணல. அஞ்சு டம்ளர் ஃபுல்லாக வந்திருக்குங்க.
அவ்வளோதாங்க, ஜூஸ் ரெடிங்க. அன்னாச்சி பழம் கிடச்சா நீங்களும் வந்து மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வாங்கி இதே மாதிரி வந்து ப்ளைனாகவே எதுவும் கலக்காமல் அப்படியே வந்து அரிஞ்சு ஜூஸ் போட்டு குடித்து பயனடைங்க. இந்த பழத்தில் வந்து விட்டமின் சி ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ரொம்ப நல்லது, கண் பார்வைக்கெலாம் ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.